வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமையில் முருகனை பாடி அருளை பெறுவோம். மலை மாதின் மகனாகி மயிலேறி விளையாடி மலை வீடு கொண்ட முருகா, மதிசூடும் பெருமானின் வளர்காதில் உபதேசம் வளமோடு சொன்ன குருவே. அலைப்பாயும் செந்தூரில் அரசாளும் சிங்கார அலங்காரமான திருவே. அசுரேசர் தலை சீவ அணிதேவர் துணை போன அதிரூப வெற்றி அறிவே. நிலையான தமிழாலே நிதம் பாடி தொழுவோர்க்கு நிறைவோடு தருக நலமே. நின் பாதம் எந்நாளும் நினைவாகி துதி போரை நீ காக்க வேணும் தினமே. உலைவாயில் உணவாகி உலகோரின் பசியாற்றும் உன் பாதம் மென்மைதமே. உறவாடும் தேவானை குரமாதுன்னுடனாக ஓடோடி வருக நிதமே. மன்றாடும் சிவனாரின் மலரான விழி சீர வடிவோடு வந்த குமரா, மலைதோறும் படை வீடு மனை காக்க இருமாதர் மயிலேறி ஆடும் அரசே. கன்றாடி வரும்போது கரவாத பசுவேது காத்தாள நேரமிதுவே. கண்ணாலே இருளோட்டி கருத்தோடு அருளூட்டி கனிவோடு செய்க நலமே. நன்றான தமிழ் பாடும் நல்லோரின் மனைதோறும் நலம் தூவ ஏறுமயிலே. நற்றாயின் வேலேந்தும் நல்லோனே குமரேசா நடமாடும் ஆறுமுகமே. ஒன்றான பெற்றோரின் உளமாடும் எழிலான உன் பாதம் மென்மைதமே. உறவாடும் தேவானை குரமாதுன்னுடனாக ஓடோடி வருக நிதமே. ஓடோடி வருக நிதமே. ஓடோடி வருக நிதமே.
வணக்கம். வணக்கம். வணக்கம்.
பாடலை கேட்ட அனைவருக்கும் முருகனின் அருள் கிட்டட்டும்.
வணக்கம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.